ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான கமல திருப்பதத்தை தேடி பாபாவுடைய தரிசனத்தை நாடி பல ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் தினந்தோறுமே ஷிரடிக்கு வராங்க. அப்படி ஷிரடிக்கு வந்து பாபாவுடைய அருளும் ஆசிரம் பெற்று அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் ஷிரடிக்கு வந்த சில பக்தர்கள் ஒரு சில இடங்களை தவற விடுறோம். குறிப்பாக ஷிரடிக்கு போனால் நம்ம சாயப்பாவுடைய சமாதி மந்திர் உள் வளாகத்துக்குள்ளேயே பாபாவுடைய திருவடிப்பட்ட இடங்கள் நிறைய இருக்குது. உதாரணம் குருஸ்தானம், நந்தா தீபம், பாபாவுடைய ஷாம் சுந்தர் குதிரையோடைய இடம், இது போல் பல இடங்கள்லாம் இருக்குது. ஆனால் நம்ம ஷிரடிக்கு போகிற முக்கிய காரணம் என்னென்னா நம்மளுடைய மன நிம்மதியை தேடி நம்ம ஷிரடிக்கு போகிறோம். சரி, நமக்கு தேவையான மன நிம்மதி நம்ம குரு சத்குருவான பாபாவுடைய அந்த புனிதமான தரிசனம், பாபாவுடைய அந்த பூட்டிவாடாவில் போயிட்டு எல்லாம் வல்ல சத்குருவை வணங்கின பிறகு நம்ம வந்து மனசு வந்து ஒரு தெளிவு கிடைக்கிது. ஏதோ ஒரு இனப்புரியாத ஒரு சந்தோஷம் எல்லாருடைய பக்தருடைய இதயத்திலும் வந்து ஊடுருவது. அந்த சக்தி வந்து பாபா ஒவ்வொரு பக்தர்களுக்குமே கொடுக்குறாரு. பாபாவுடைய தரிசனம் முடிச்சிட்ட பிறகு அப்படியே நம்ம வந்து குருஸ்தானம் வந்து பாபா அமர்ந்த புனிதமான வேப்ப மரத்தெல்லாம் தரிசனம் பண்ணுறோம். அந்த குருஸ்தானத்தை முடித்த பிறகு உதி பிரசாதம் கொடுப்பாங்க. உதி பிரசாதம் கொடுத்த பிறகு நேரடியாக நம்ம ரைட் கட் பண்ணோம். லெஃப்ட் போகக்கூடாது, ரைட் கட் பண்ணோம். ரைட் கட் பண்ணால் பாபா வாதால இருக்க ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் ஹாலுன்னு ஒன்று இருக்கும். ஒரு மூன்று படிக்கட்டுலேருந்து நாலு படிக்கட்டு இருக்கும். அது நீங்கள் ஏறினீங்கன்னா மெடிடேஷன் ஹால் இருக்கும், அதாவது தியான நிலையம். இந்த தியான நிலையத்துக்கு ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே போகணும். ஏன்னா இந்த தியான நிலையம் நிறைய சாய் பக்தர்களுக்கு தெரியறது இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு சில பக்தர்கள் வந்து நாலு நாள் தங்குவாங்க, ஒரு சிலர் ரெண்டு நாள் தங்குவாங்க, ஒரு சிலர் ஒரு நாள் தங்குவாங்க. நீங்கள் எத்தனை நாள் தங்கினாலும் பரவாயில்ல சாய்ராம், ஒரே ஒரு நாள் கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு பத்து நிமிஷமாவது இந்த தியான மண்டபத்துக்கு உள்ளே போங்க. இங்கே போனீங்கன்னா பாபா வந்து தத்ரூபமாக மெழுகு வடிவில் உயிரோடு இருக்கிற ஒரு திருமூர்த்தியை இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. பாபாவுடைய அந்த திருவடிவம் பார்த்தீங்கன்னா பாபா அவருடைய சூத உடலோட உயிரோடு இருந்தார்னா எப்படி இருக்கும், அப்படிப்பட்ட திருரூப பாபாவுடைய மூர்த்தியை வந்து பாபா ஷீலாக்கல்ல அமர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு காட்சியை வந்து இங்கே வடிவமைச்சு வச்சுருக்காங்க. சாய்ராம், இந்த குளிர் சாதனம் ஊட்டிய மெடிடேஷன் ஹாலுக்குள்ளே நீங்கள் போன பிறகு பாபா அமர்ந்திருக்கும் இந்த காட்சியை பார்த்த பிறகு சாஷ்டாங்கமாக பாபாவுடைய திருப்பாதத்தில் வணங்கி நீங்கள் இங்கே உட்காருங்க சாய்ராம். இங்கே உட்கார்ந்த பொழுது இந்த மெடிடேஷன் ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சவுண்டு கூட உள்ளே வராது. அந்த அளவுக்கு சவுண்டு எதுவுமே இல்லாத ஒரு அமைதியான நிலைக்கு உங்கள் மனம் வந்து இட்டு செல்லும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பாபாவுடைய அந்த திருவடியும் அவருடைய முகத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் உற்று நோக்குங்க. உற்று நோக்கிட்டு உங்கள் கண்களை மூடி உங்களுடைய நாமத்தை, பாபாவுடைய நாமங்களை சொல்லுங்கள். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி அப்படின்னு பாபாவுடைய அந்த நாமங்களை உங்கள் மனதார கண்கள் மூடி சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது இறைவன் பாபாவுடைய அந்த அற்புதமான கமல திருப்பாதத்தையும் உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வாங்க. பாபாவுடைய அந்த முகத்தை, அந்த குருவுடைய அந்த அழகான முகத்தை உங்கள் கண்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறதும் நீங்கள் வந்து பரிபூர்ணமாக உணர்வீங்க சாய்ராம். அப்படி நீங்கள் வந்து உணர்ற தருணத்தில் பாபாவுடைய பல கோணங்கள், பாபா எப்படியெல்லாம் ஷிரடியில் இருந்தாரோ, என்னென்ன புகைப்படங்கள் பாபாவுடைய புகைப்படங்கள் நீங்கள் பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்கிற மாரி ஒரு அற்புதமான ஒரு அந்த உணர்வை வந்து பாபா கொடுப்பாரு. உங்களுடைய மனம் வந்து ரொம்ப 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 அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பக்குவமான ஒரு நிலைக்கு வரும். ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், எங்கேயுமே கிடைக்காத ஒரு மன நிம்மதி, ஏதோ ஒரு பெரிய விஷயத்தை சாதித்த போல ஒரு சந்தோஷம், இது எல்லாமே கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரே ஒரு இடம் எங்கன்னா நம்ம ஷிரடியில் இருக்கிற இந்த தியான மண்டபம். தியானம் இல்லாமல் எதுவுமே இல்லை சாய்ராம். பாபாவே சொல்லுவார், நீங்கள் வந்து குருக்கு முன்னாடி உட்காருங்க, உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கு முன்னாடி உட்காருங்க, இறைவனுடைய நாம ஜபத்தை சொல்லுங்க அப்படின்னு பாபா சொல்லுவார். சில பக்தர்களுக்கு சில உபதேசம் சொல்லுவார், ராஜாராமா ராஜாராமான்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவார். இது போல் பாபாவே நமக்கு ஒரு பொக்கிஷமாக, ஒரு பெரிய ஒரு சத்குருவா, ஒரு பெரிய கடவுளா அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சத்குருவான எல்லாவித பரம்பொருளான சாய்நாதரை திருவடியை வணங்கி நம்ம தியானத்துக்கு போயிட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இல்லாட்டி ஒரு இருபது நிமிஷம் எதை பற்றி நினைக்காம பாபாவுடைய திருவடி மட்டும் உறுதியாக பற்றி கொண்டு அவருடைய நாமத்தை சொன்னீங்கன்னா இறைவன் அருளும் ஆசியும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். மனநிலை வந்து கண்டிப்பாக சமநிலை ஆகும். அதாவது நம்ம ஏதேதோ மனசில் சீற்றங்கள், எண்ணங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாமே ஊடுருவது, எல்லாமே எல்லா நிலைகளும் மாறும். நமக்கு வந்து நம்மளுடைய தீய எண்ணங்கள், அதாவது எதிர்மறை சிந்தனைகள் எல்லாமே விலகி நேர்மறை சிந்தனைக்கு நம்ம மனசு வந்துட்டு பாபா வந்து கொண்டுட்டு போவார். ஆகையால் ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே கண்டிப்பாக இந்த தியான நிலைக்கு போங்க. இந்த மெடிடேஷன் ஹாலுக்கு போயிட்டு இங்கே ஒரு இருபது நிமிஷம் அமர்ந்து இங்கே இருக்க பரம்பொருள் ஆத்மாத்மா ஜோதி வடிவில் இருக்க நம்ம சாய்நாதருடைய திருவடியை வணங்கிட்டு இந்த இடத்துல ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் தியானத்தில் இருங்க. கண்டிப்பாக உங்கள் மனநிலை வந்து கண்டிப்பாக அமைதி கிடைக்கும், தெளிவு கிடைக்கும். இந்த தெளிவோடு இறைவன் பாபாவை நீங்கள் வணங்க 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 அவருடைய அருளும் ஆசியும் உங்கள் அனைவருக்குமே கிடைக்கும். சைரம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.